சோப்பை போட்டு கழுவு கழுவுன்னு கழுகுனாலும் சரி, ஆனால் நீ சுத்தமாகுவதற்கு வேத வசனம் தான் உனக்கு சரியான ஒரு வாசனை திரவியம். அவருடைய வசனம் தான் வந்துட்டு உன்னை சுத்தப்படுத்தும், அவருடைய ரத்தம் தான் உன்னை கழுவி சுத்தப்படுத்தும். மற்றபடி உனக்கு எந்த சுத்திகரிப்புமே இல்லை. அதாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் உனக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடியது. தம்பி, இளமை அப்படிங்கிறது வந்துட்டு திரும்ப வராது, சரியா? இளமையில் வந்துட்டு நீ சுமக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு சுமை என்ன அப்படின்னு சொன்னால், இளமையில் சுமக்கக்கூடிய சுமை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வந்துட்டு நுகம். அந்த நுகம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உன்னுடைய அப்பா அம்மா, உன் உடன்பிறப்பு, உன் சபை, சரியா, நாட்டு மக்கள், ஏழைகள், விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள், இவங்களை சுமக்கிறது தான் அந்த சுமை. இந்த வயசில் நீ சுமக்காமல் நீ எந்த வயசுல சுமக்கவே முடியாது என்பதை நீ வழங்கிக்கொள்ளு. ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்போ நீ ஓடலை அப்படின்னு சொன்னால் நாளைக்கு படுத்துக்கிடுவ. அப்புறம் வந்துட்டு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. மற்றவங்களுடைய உதவியை நீ நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். யோசித்து கவனமாக இரு. அன்புக்குரிய அல்லேலூயா Good News Media பார்வையாளர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு செய்தி இன்றைக்கும் பேச வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு கான்செப்டில் நினைக்கிறேன். ஸோ என் மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், வாலிப தம்பிகளுக்காகவும் வாலிப தங்கச்சிகளுக்காகவும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து இப்போ நாங்கள் வந்து JBM foundation அப்படிங்கிறதான ஒரு ஊழியத்தை செய்து வருகிறோம். ஏறக்குறைய 20 ஆண்டு காலமாக பண்ணி வர்றோம். அதில் மிக முக்கியமாக நாங்கள் வந்து யூத் மீட்டிங், வாலிபர்கள் மத்தியில் நிறையா சேவைகளை, நிறைய ஊழியங்களை செய்து வருகிறோம். இப்போ எங்களுக்கெல்லாம் மனசில் ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படித்த பட்டதாரி வாலிப ஆண்மகன்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் வேலை இல்லை. அது நம்ம நாட்டில் இருக்கக்கூடியதான ஒரு பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய காரியமாக தான் இருக்கிறது, சரியா? அப்போ வேலையை வந்துட்டு இன்றைக்கி நம்ம தான் தேடிக்கொள்ளணும். அதாவது நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குது. அந்த திறமையை வந்துட்டு நம்ம வச்சுக்கிட்டு இனி ஒருத்தங்க நமக்கு வேலை கொடுப்பாங்க, அதைத்தான் நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அதை வச்சு தான் நம்ம அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடணும், அதை வச்சு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம மேரேஜ் பண்ணணும், 10 காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது தப்பான ஒரு கான்செப்ட். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு தான் இந்த வாலிப வயசு. இப்போ மிதிக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம படுத்துக்கிடுவோம், சரியா? அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு இப்போ அரசாங்கத்தால் வந்துட்டு எல்லா வாலிபர்களுக்கும் வேலை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதான். நான் அப்பப்போ சும்மா சொல்லுவேன், சும்மா ஒரு ஜோக்குக்கு சொல்லுவேன். நான் பிரதமர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வாலிபத்தில், அதாவது எல்லா வாலிபர்களுக்கும் என்ன செஞ்சிருவேன், வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அதாவது எல்லாருக்கும் இலவச கல்வி கொடுத்துருவேன், இலவச மருத்துவம் கொடுத்துருவேன், எல்லா விவசாயிகளுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய சேவை செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே விளையாட்டாக சொல்வது உண்டு. ஒருவேளை அது உண்மையாகலாம், சரிங்களா? ஆனால் நாங்கள் இப்போ இந்த வாலிபர்களுக்கு வந்துட்டு நிறைய திட்டங்களை வச்சு நாங்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருக்கிறோம், நிறைய முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். வாலிப பசங்களுக்கு வேலை கொடுக்கணும், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நூறு முயற்சிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதற்கான காலம் நேரம் கண்டிப்பாக வரும். அதற்காக நாங்கள் ரொம்பவும் ஆவலோடு காத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ படிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி நர்சிங் முடிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி நிறைய பேர் மெடிக்கல் முடிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி நிறைய பேர் அக்ரி முடிச்சிருக்கிறாங்க. இப்படி பல நூறு படித்ததான பல நூறு என்னது பல நூறு பாடத்திட்டங்களை படிச்சுட்டு வேலை இல்லாமல் பாருங்களேன், நிறைய பேர் நான் பார்க்குறேன். அவங்க வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் கொத்தனார் கூட வேலைக்கு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சரியா? ஆனால் நமக்கு வந்து வேலை செய்வதற்கு வந்து நிறைய சோர்ஸ் இருக்குது. அது ஏதாவது ஒரு நம்ம அறிவுபூர்வமாக வந்து எதையாவது ஒன்று என்ன செய்யணும், செய்வதற்காக நீங்கள் தயாராக வேண்டும். அரசாங்க வேலை செய்து தான் நம்ம வந்து வாழணும் அப்படிங்கிற நிர்பந்தம் ஒன்றும் கிடையாது. நிறைய தனியார் நிறுவனங்கள் இருக்கிறது, விவசாயம் இருக்கிறது, நிறையா டெக்னாலஜி இருக்குது, நிறையா அதாவது வந்துட்டு ஏதாவது ஒன்று செய்யலாம். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவதற்கான ஆயிரம் ஆயிரமான வழிமுறைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ நான் வந்துட்டு ஒரு நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த நம்பரில் வந்துட்டு தயவுசெய்து இந்த வாலிப தம்பி தங்கைகள் வந்துட்டு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதற்கான நிறையா ஆலோசனை வழங்குகிறேன், சரியா? அதாவது வந்து 85 92 91 57 90 இது ஒரு நம்பர். இதில் வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன். இனி ஒரு நம்பர் கூட சொல்கிறேன், 97 46 17 73 63. சரி, இதில் வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன். இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நான் நூற்றுக்கணக்கான வாலிப பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நிறையா ஆலோசனை சொல்லுகிறேன். நிறைய அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது எங்களுடைய ஒரு வேலையாக இருக்கிறது. அதுக்கான ஏஜென்ட்டு கிடையாது, சரியா? நான் ஒரு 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 ஊழியர், ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு பணியாளர். ஆனால் நிறைய நாட்டுப்பற்று, சமூகப்பற்றெல்லாம் உடையவன், சரியா? ஒரு பப்ளிக்கு வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதை நான் விரும்பக்கூடியவன். ஏன்னா அதை தான் கடவுள் போதிக்கிறாரு, கடவுள் வசனம் அதை தான் சொல்லுகிறது, நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லுதான். அதை நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது பாவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் பல நூறு முயற்சிகளை செஞ்சு எப்படியாவது வாலிப பிள்ளைங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், நிறைய திட்டங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் நேரம் வரும். அப்போது நாங்கள் வந்து உங்களுக்கு நிறையா அதற்கான வழிமுறைகளை செய்து கொடுப்போம்.
இப்போ நீங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மன பார சுமையாக நீங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க உங்களை எவ்வளவோ முயற்சி பண்ணி படிக்க வச்சுட்டாங்கல்ல, எவ்வளோ காசு பணம் செலவு பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கடனெல்லாம் வாங்கி லோன் வாங்கி குழுவில் லோன் வாங்கி நகையெல்லாம் அடமானம் வச்சு வீட்டு பட்டாவை கொண்டு அடமானம் வச்சு உங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்ல ஆண்ட்ராய்டு ஃபோனு, அதை நிறைய பேர் ஐஃபோன் வச்சுருக்கிறீங்க, நிறைய விலை உயர்ந்த ஃபோன் வச்சுருக்கிறீங்க. அதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தது? உங்கள் அம்மா அப்பா வாங்கி கொடுத்தது. பைக் வந்துட்டு பாருங்களேன், நீங்கள் ஒரு சாதாரண பைக், இப்போ நானெல்லாம் அதாவது 1997 வந்துட்டு ஒரு பைக் வாங்கினேன். அந்த பைக்குக்கு வந்து 27,000 ரூபாய். அதுக்கப்புறம் வந்துட்டு அது இந்த சுசுகி சாம்ராய் அப்படின்னு சொல்லி ஒரு பைக் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு Yamaha RX 100 bike வாங்கினேன். அப்படி அதெல்லாம் வந்துட்டு சின்ன விலை தான். ஏன்னா இன்றைக்கி வாங்கக்கூடிய பைக்கினுடைய விலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 லட்சம் 5 லட்சம் விலை சொல்லுறாங்க. அது ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கினாலுமே குறைஞ்சது எப்படியும் 2 லட்ச ரூபா, 2.25 லட்ச ரூபா, அல்ல 1.75 லட்ச ரூபா, 1 லட்சம் 1,10,000 கொடுக்கணும். ஏன்னா பவர் கூடின வண்டி எல்லாமே சென்சர் வண்டியெல்லாம் இப்போ இன்றைக்கி போட்டாங்க. அதனால் எல்லாம் வாலிப பசங்க அதை தான் விரும்புகிறாங்க. சரியா? அப்போ அப்படி பைக்கெல்லாம் ஒருவேளை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்கள் பெற்றோர் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த கடனை யார் கட்டுறா? அவங்க தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ வட்டி போடுறாங்க, அதுக்கு எவ்வளவு அவங்க கரையம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒருவேளை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பெற்றோர் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு தெரியாமல் அவங்க உங்களை வருத்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி உங்களை கஷ்டப்பட்டு அவங்க உங்களுக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, உங்களை படிக்க வச்சுருக்கிறாங்க, உங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உங்களுடைய இன்கம் அப்படிங்கிறது உங்கள் அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு? சரியா? அல்லது நீங்கள் போகக்கூடிய சர்ச்சைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, அல்லது சமூகத்தில் வந்துட்டு இந்த மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், வழியோரங்களில் இருக்கிறவங்க, ஆதரவற்றவங்க, இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, ஸோ கஷ்டப்படுகிறவங்க, சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்கிறவங்க, துணிமணி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளவு தானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாத்துலேயுமே 0 பாயிண்டில் தான் இருக்கிறீங்க. சரியா? அப்போ நீங்கள் வந்துட்டு யோசிக்கணும், நீங்கள் ஏதாவது ஒன்று செய்வதற்கு நீங்கள் என்ன செய்யணும், தயாராக வேண்டும். அப்போ இதற்கு பின்னணியில் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஃப்ரெண்டு இருக்க மாட்டாங்க, அல்லது உங்களுடைய பேரண்ட்ஸ் கூட வந்துட்டு அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாமல் இருக்கும், அல்லது உங்களுடைய தாய் மாமன், அல்லது உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, யாருடைய சப்போர்ட்டு இல்லைன்னு கூட வச்சுக்கிடுவோமே, நீ கவலைப்பட வேண்டாம். கடவுள் அப்படிங்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அதாவது இயேசு சொன்னார், வாலிபனே உன் இளமையில் நீ சந்தோஷப்படு அப்படின்னு சொன்னார். அப்போ இளமையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசை. அப்போ இளமையில் வந்துட்டு எப்படி சந்தோஷப்படலாம்? எப்படி வேணாலும் சந்தோஷப்படலாமா? சிலவங்க குடிக்கிறாங்க, குடிச்சு மகிழ்கிறாங்க. குடிக்கிறது உடலுக்கு கேடு தானே, அது அரசாங்கத்துக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே சாராயத்தை விற்கிறாங்க, அது தப்பு தானே. அதே மாதிரி போதைப் பொருள், கஞ்சா, ப்ரௌன் சுகரு, போயலை, சிகரெட்டு, பீடி, இந்த மாதிரி போதைப் பொருளை பயன்படுத்துவது. சரியா? அதே மாதிரி பாருங்கள், நிறைய வாலிப தம்பிகள் எல்லாம் வந்துட்டு அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது எதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பரோட்டா சாப்பிட்றாங்க. பரோட்டா வந்து உடலுக்கு கேடு, அதெல்லாம் தவிர்க்கணும். தண்ணி குடிக்கிறது கிடையாது. சரியா? அங்கங்கே ஊர் சுற்றுறது வைக்கிறது, தண்ணி குடிக்கிறது கிடையாது. கடைசியில் அல்சர் வரும், கிட்னி பாதிக்கப்படும், உங்கள் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? சரியா? டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், நல்லா பாடி எக்ஸசைஸ் பண்ணணும். சரியா? இப்போ நான்லாம் வந்துட்டு இப்போ என்னோடய ஏஜை நான் சொல்ல விரும்பலை. பட் என்னென்னா நான் இப்போ ஜிம்முக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். எதுக்கு ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் உடல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நம்முடைய மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்றபடி நம்ம வந்துட்டு இன்னும் நீண்ட காலம் வந்துட்டு என்ன செய்யலாம், கடவுளுடைய கிரைஸ் கிருபை இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம நல்லா நிறையா இந்த உலகத்தில் என்ன பண்ணலாம், நிறைய நன்மை செய்யலாம். அதுக்கு நமக்கு பலம் வேணும், ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணும். சரியா? இப்போ நான் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ரொம்ப வருஷமாக 20-30 ஆண்டு காலங்களாக வந்துட்டு ரொம்ப ஓடி ஓடி உழைச்சேன். ஆனால் உடம்பு கெட்டு போச்சு. சரியாக சாப்பிட்றது கிடையாது, கண்ணு பாதிக்கப்பட்டுட்டு, உடல் பாதிக்கப்பட்டுட்டு. ஆனால் இப்போ ரீசெண்டாக தான் சரி இனி இப்படியே போச்சுன்னு சொன்னால் நம்ம நோயாளியாக படுக்க வேண்டி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என்னுடைய ஹெல்த்தை வந்துட்டு என்ன பண்ணுறேன், ரொம்ப கவனமாக பார்க்குறேன். அதுக்காக தான் ஜிம்முக்கு போகிறேன். மற்றபடி டைமுக்கு சாப்பிட்றது, டைமுக்கு தூங்குறது, அந்த மாதிரி இவைகளின் மத்தியில் நாங்கள் செய்யக்கூடியதான தொண்டு சேவைகள் நிறைய சேவைகள் நாங்கள் என்ன பண்ணுறோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பல இடங்களில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாலிபர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு டீம் மூலியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரியா? அப்போ நீங்கள் தப்பாக வந்துட்டு சந்தோஷப்படாத ஆண்டவர் விரும்ப மாட்டார். நீங்கள் நல்லா சந்தோஷப்படணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா நீங்கள் படிக்கணும், நல்லா வேலை செய்யணும், நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், அப்பா அம்மாவை கண்கலங்கமாக பாதுகாத்துக்கொள்ளணும், உங்கள் கூட பிறப்பவங்களை பார்க்கணும், சமுதாயத்தில் நல்ல நன்மைகளை செய்யணும், சபையில் நன்மை செய்யணும், அரசாங்கத்துக்கு உண்மையாக இருக்கணும். அப்படிங்கிறதெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடியதான பிரமாணம். அதான் உங்களுக்கு நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு சுமை என்ன அப்படின்னு சொன்னால் நுகம். நுகம் மீன்ஸு, நுகம் என்றால் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். அந்த வெயிட்டை நீங்கள் சுமக்கணும். அந்த வெயிட்டை சுமக்கிறதுக்கு வந்துட்டு முதிர்ச்சியில் நம்மளால் சுமக்க முடியாது, அல்லது குழந்தை பருவத்தில் ஜெபிக்க இது தூக்க முடியாது. எப்போ வந்து சுமக்க முடியும்? இளமையில தான் சுமக்க முடியும். அப்போ அந்த இளமையில நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ சுமங்க. உங்கள் அம்மா ஒரு சுமை, உங்கள் அப்பா ஒரு சுமை, உங்கள் கூட பிறந்த பிள்ளைங்க, உங்கள் பாட்டி தாத்தா எல்லாருமே சுமை தான். இதை விட கால் கை முடியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, வாய் பேச முடியாதவங்க, பிறப்பால் மாற்றுத்திறனாளிகள், விதவைங்க, திக்கெட்ட பிள்ளைங்கள்லாம் அந்த உலகத்தில் அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறவங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, அதே மாதிரி அவங்களுக்கு வண்டிக்கு பெட்ரோல் போட முடியலை, அதாவது இது ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியலை, ஒரு நோட் புக் வாங்க முடியலை, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க முடியலை, ஒரு யூனிஃபார்ம் வாங்க முடியாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ எல்லாருக்கும் நீங்கள் செய்யணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை என்ன பண்ணணும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் நல்லா இளமையில் நல்லா நுக சுமந்து வேலை செய்து அந்த இவங்களெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், வழி நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆலோசனையாக இருக்கிறது. இனி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், நிறைய வாலிப பசங்க வந்துட்டு தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பை என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்கிறாங்க. இப்போ இந்த friendship, girl friend, boy friend, இந்த விஷயத்தில் தவறான ஒரு நபரை சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது அவங்களுக்கு எதிர்காலத்தை பாதிச்சிருது. சரியா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விரும்பி நேசித்து திருமணம் முடிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை கசந்து போயிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கசந்து போயிடும். அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு பிரிவினைகள் வந்துடும். அவங்க அப்புறம் டிவோர்ஸ் பண்ணணும்பாங்க. அப்புறம் அம்மா அப்பாவுக்கு சங்கடம், எல்லாருக்குமே கஷ்டம்தான். தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பு, தப்பான படி பணம் சம்பாத்தியம் பண்ணணும்னு நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாத பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கஞ்சா வியாபாரம் பண்ணுறது, சாராய வியாபாரம் பண்ணுறது, கடத்தல் கும்பல்களோட போய் சேர்றது. அதே மாதிரி இந்த கூலிப்படையாக வந்துட்டு யாராவது இந்த ரவுடி கும்பல்களோட சேர்ந்துக்கிட்டு எவனையாவது கையை காலை வெட்டுறது, அதுக்கு போனால் காசு கொடுப்பாங்க. இதெல்லாம் தப்பு. அதெல்லாம் வந்துட்டு அனித்தியமான சம்பாத்தியம் ஆகவே ஆகாது. சரியா? நேர்மையாக உண்மையாக உழைச்சி சம்பாத்தியம் பண்ணணும். நீங்கள் உங்களுடைய முதலாளிக்கு நீங்கள் உண்மையாக இருக்க, என்ன வேலை செஞ்சாலும் அதில் உண்மையாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய காலேஜில் கற்றுக் கொடுக்கக்கூடியதான அந்த காலேஜ் ஆசிரியர்களுக்கு, உங்களுடைய ஸ்கூல் ஆசிரியர்களுக்கு, அல்லது உங்களுடைய பெற்றோருக்கு, உங்களுடைய சர்ச் பாஸ்டருக்கு, எல்லாருக்குமே நீங்கள் உண்மையாக இருக்கணும். சரியா? பப்ளிக்கில் வந்துட்டு நீங்கள் நல்ல பிள்ளை என்கிறதான ஒரு அடையாளத்தை நீங்கள் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை பைபிளில் பார்த்தோன்னு சொன்னால் ஜோசப் அப்படிங்கிறத ஒரு மனுஷன் இருந்தார். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு வயதிலே வந்துட்டு விஷன் பார்த்தார். கடவுள் வந்துட்டு வருங்காலங்களில் உன்னை நான் இப்படி தான் உயர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அவர் ரொம்ப சிரமப்பட்டார். ஆனால் சொன்னது மாதிரியே கடவுள் அவரை உயர்த்தினார். கடவுளை அவரை உயர்த்தணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சொந்த ஜனத்துக்கு எல்லாருக்கும் அவர் நன்மை செய்தார். எல்லா நாட்டில் இருந்து தானியம் கேட்டு வந்தாங்க, எல்லாருக்கும் நன்மை செய்தார். சரியா? அந்த யோசேப்பு என்கிறதான மனுஷன் ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு அவரை பாவம் பின்தொடர்ந்து வந்துச்சு. அந்த பாவத்துக்கு அவர் உடன்படாமல் அந்த பாவத்தை விட்டு ஓடி விலகி போய் தன்னை காத்து கொண்டார். இன்னைக்கு பாவத்தை தேடி தேடி போகிறாங்க. எல்லாருமே பாவம் செய்வதற்கு தேடி போய் பாவம் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு தப்பு. அதாவது பைபிள் சொல்லுகிறது, அவனவன் சரீரத்தில் செய்த நன்மைக்கான தின்மைக்கான தக்க பலனை அடையும்படிக்கு கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்னாடி வந்து நிற்கணும். நீங்கள் ஒருவேளை போலீஸ் அதிகாரி கண்ணை மறைச்சிடலாம், நீதித்துறை இது இந்த கோர்ட்டில் அதிகாரியோட ஜட்ஜு கண்ணை மறைச்சிடலாம், உங்கள் அம்மா அப்பா கண்ணை மறைச்சிடலாம், உங்கள் நண்பர்கள் கண்ணை மறைச்சிடலாம், சிசிடிவி கேமரா மறைச்சிடலாம். ஆனால் இயேசு கண்ணை மறைக்கவே முடியாது. அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்து கண்டிப்பாக நியாயம் தீர்ப்பார். அந்த பாவத்திற்கு நீங்கள் ஆளாகிவிடக்கூடாது. சரியா? அப்போ நீங்கள் வந்து பாவம் செய்யாமல் உங்களை காத்துக்கொள்ளணும். பாவத்தை மன்னிக்கக்கூடியவர். ஒருவேளை நீங்கள் பாவம் செஞ்சிருக்கலாம், பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் இயேசு கிறிஸ்துவுக்கு தான் இருக்கிறது. வேற யாருக்கு இல்லை. கவர்மெண்ட்டுக்கு இல்லை பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல். மற்ற மதத்துக்கோ மற்ற எக்யூப்மெண்ட்டுக்கெல்லாம் பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆடு மாடு கோழிக்கெல்லாம் பாவத்தை மன்னிக்க முடியாது. கோயில் குளங்களுக்கு போய் பலி செலுத்துறதுனால பாவ மன்னிப்பு கிடைக்காது. பாவ மன்னிப்பு வேணும்னா இயேசு கிறிஸ்துட்டு தான் வரணும். இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கிறவர், மார்போடு உங்களை அணைக்கிறவர். பைபிளில் வந்து ஒரு அப்பாவுக்கு வந்து ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒருவன் மூத்த மகன், மற்றொருவன் இளையன் மகன். இளைய மகன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால், ஒரு திடீர்னு சொல்லி அவனுக்கு ஒரு தப்பான ஒரு மைண்ட் வந்து அப்பா கிட்ட சொத்தெல்லாம் கேட்டு வாங்கிட்டு என்ன பண்ணிடுவான், வெளிநாட்டுக்கு போயிடுவான். வெளிநாட்டுக்கு போய் அந்த காசு பணத்தை எல்லாம் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப என்ன பண்ணுவான், அதெல்லாம் செலவு பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு அங்கே அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடும். எல்லாம் கஷ்டப்பட்டு சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்கும்போது வந்து அப்பா வீட்டை அவன் நோக்கி பார்ப்பான். சரி, வேறு வழியே இல்லை, அப்பா வீட்டில் போய் என்ன பண்ணுவான், நம்ம ஒரு வேலைக்காரன் மாதிரி கூட இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அப்பா வந்து அவனை மார்போடு அணைச்சி அவனுக்கு உணவு கொடுத்து உடை கொடுத்து அவனை நல்ல உயர்வான இடத்துல வச்சுருப்பார். அப்போ அந்த அப்பா யார் அப்படின்னு சொன்னால் அவர் இயேசு தான். இயேசு வந்து யாரையும் புறம்பே தள்ள மாட்டார். எவ்வளவு பெரிய பாவியாக இருக்கட்டும், ஒருவேளை உங்கள் அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாரும் செஞ்சு உங்களை பாவி பாவின்னு சொல்லிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க, எல்லாரும் உங்களை குற்றவாளியாக பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களை பழைய குற்றவாளியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இயேசு அப்படி பார்க்க மாட்டார். ஒரு மனுஷன் உள்ளே வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் புது சிருஷ்டி, பழையவைகளெல்லாம் ஒளிந்தது, எல்லாம் புதிதானது. அப்போ உங்களுக்கு ஒரு புது வாழ்வு இருக்கிறது, ஒரு நியூ லைஃப் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் நல்லா பக்காவாக சைன் பண்ணலாம். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வாங்க, ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு நிறைய காரியங்களை சொல்லிக் கொடுக்குறேன். மீண்டும் நான் உங்களுடன் பேசுகிறேன். சரிங்களா? God bless you.